ஏய், நாராயண குரலை கேட்கிறது.
ஐயா, ஏய் உள்ளே அப்படி நவீனா
நல்லவனா உள்ள விடு, தீவனா அடிச்சு தெரியுது.
ஐயா, ஆமா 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 ஆமா, வந்தா பாத்துக்கலாம்.
எவனா இருந்தாலும் தாண்டி தான் போய் ஆகணும். உம்மால படு பாத்துக்கலாம்.
நமோ நாராயண நாராயண. கோகுல கண்ணா கோகுல கண்ணா நடனமாடும் கோகுல கண்ணா,
கோகுல கண்ணா கோகுல கண்ணா கோபெருந்து நடனமாடும் கோகுல கண்ணா, கோபெருந்து நடனமாடும் கோகுல கண்ணா.
கோகுல கண்ணா கோகுல கண்ணா, கோவை நடனமாடும் கோகுல கண்ணா, கோவை நடனமாடும் கோகுல கண்ணா. நாராயண நாராயண. உதயகிரி கோட்டை வந்து அடைந்து விட்டேன். அந்த கண்ணன் கார்கோடுகள் எங்கே இருக்கிறது பார்க்கலாம் என்று ஓடி வந்தால் வாயிற் கோட்டை மேடையில் இருவர்களும் உறங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். இவர்களை எழுப்பி கேட்டால் அவர்கள் இருக்கும் இடத்தை உரைத்து விடுவார்கள். எழுப்பி நாராயணம் நாராயணம். எப்படித்தான் எழும்போது ஒன்றுமே புரியவில்லையே. சரி, அவரை விடு, இவனை எழுப்பி பார்க்கலாம். தம்பி, அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம். உலகத்தில் எதை செய்வது எதை விடுவது என்று தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். சரி, எப்படியோ ஒன்று எழுப்பியே பார்க்கலாம். தம்பி,
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போர் போடலாம்.
உன்னை அறிந்தால் உலகத்தில போர் போடலாமா? ஆனா பாவிகளா, உலகத்தில் எதை செய்வது எதை விடுவது என்று தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். சரி, எப்படியோ ஒன்று எழுப்பி பார்க்கலாம். தம்பி, எழுந்திருப்பா எழுந்திருப்பா.
ஆறாவா?
ஏய் நவீனா, ஏன்டா ஏப்புனா?
ஏய், நீ ஏன்டா எப்படின்னா?
ஏய் நீ ஏன்டா ஏப்புனா?
ஏய், நீ எப்படா?
நீ ஏன்டா ஏப்புனா?
ஏய், ஏன்டா எப்படா?
ஏய் நீ ஏன்டா ஏப்புனா?
நீ ஏன்டா எப்படா?
நாராயண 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 நாராயண.
ஆ நாராயண நாராயண உமால புத்தி நீ பீனாய் கண்டா பரத்துடனே
ஏய், ஆர் நீ என்ன
வேண்டி கொண்டாரும் உன்னை வேண்டிக் கொண்டாரும்
கந்த பண்டாரோ கண்ணாடி நாடு பண்டாரோ முருக பண்டாரோ பண்டா மோதி பண்டாரோ.
பண்டாரும் பண்டாரும் பண்டாரும்.
ஆரம்பியா இங்க வந்து யார் நீ?
ஏய் யார் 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 நீ?
ஆர்னி ஆர்னி இல்லப்பா, அது மருந்துல வேலூர்.
ஆ, நான் ரெண்டு பேரும் பூலு
ஏய்
ஏய் போலூர், நான்
போலூரு.
ஏய், சாமி பார்த்தா தெரியல.
யாருன்னு தெரியவில்லையா?
யாரா?
நெத்திலே பட்டை, கைத்திலே கொட்டை, கையிலே கட்டை.
கொட்டை கொட்டை கட்டை சொல்ல போனா ஆ பொட்டசாமி பொட்டசாமி
சுருக்கமா சொல்ல போனா சாமி தான் கல்யாணம் ஆகுதா பொட்டை.
ஏய் அட கோத்தால திருவண்ணாமலை கோபில முட்டை ஏன்னா குடிச்சோதல் முடிக்கட்டுமா?
பொட்டசாமிய. அப்ப எங்க அப்பா எங்க முட்டுத்தான்? சரி வேணா விடு.
ஏய் நான் யாருன்னு தெரியவில்லை.
ஏ யார் நீ? தெரியலங்க.
தெரியவில்லை.
படைக்கத்துவ செய்கின்றாரே
ஏய்
ஆனா
பிரம்மதேவன்,
ஆ
ஆனா மகன்
பிரம்மனுடைய மகன் நாரத மகாமுனிவன்.
ஆ யார் தெரியுமா?
யாரா அவரு?
சாமி தண்டா பெருமனை சூத்தான்.
அட யாராவ முதல்ல பெரிய அண்ணன் கூட சொத்த.
என்ன ஏ யாரு நீ?
டேய் நாரத மகாமுனிவன்.
ஓ, யார் தெரியுமா?
யாரா?
சாமி தான் நாதர் பையன்.
அட யாராவ முதல்ல சுத்தமான லக்காடி பையன்.
என்ன
யோ யாரு நீ?
டேய் பிரம்மனுடைய சுதன் நாரத மகாமுனிவர்.
ஆ யாரையா?
யார் தெரியல? சாமி பெருமனை சுத்தனா.
ஏ கம்முனு யாரு சாமி நீ?
டேய் டேய் எப்படிதான் சொல்வது?
ஆ ஆ ஏய் ஆ
ஏண்டா இமை கொண்ட நேரத்தில் நூல்கள் மாறுமாக இந்த உலகத்தையே சுற்றி வரக்கூடியவன்,
டேய்
ஆ என்னென்ன ஆச்சா?
மூன்று ஆசை அற மறுத்தவன், மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, மூன்று ஆசை அற மறுத்தவன்.
டேய் ஆ ஆ சாமி, இந்த மூணு ஆசை ஊட்டிய ஏன் இந்த சாப்பாட்டு ஆசை மட்டும் விட மாட்டிய?
ஆற மருத்துவன். ஆ ஏண்டா பையா
உம்மால வெறும் கோழிக்கறியா வச்சு வாங்குறான்டா.
கோழிக்கு வச்ச போடுறான், இந்த வயிற்றுக்கு நாலு முட்டை எடுத்துக்கிறான்டா.
ஆ நாலு முட்டை.
ஆ
ஆ அதான் உங்க அம்மா கொட்டா உள்ள டரு புருன்னு சவுண்டு வருதா?
வரும் வரும். டேய் பிரம்மனுடைய சுதன் நாரத மகாமுனிவர் வந்திருக்கின்றேன்.
டேய் டேய் ஆ என்ன சொல்லிட்டு வரணும்?
உங்கள் எஜமானிடம் போயிட்டு நான் வந்திருப்பதாக
ஆ
நான் வந்திருப்பதாக
விளக்கமா சொல்லணும்.
நவீனே போய்
அதனா.
போய்
சொல்லிட்டு வாடா, போடா.
ஏய் ஓடுற மயிரியா ஓடுற மயிரியா.
சொல்லு.
வாடா வாரியா.
ஓடுற மயிரா.
ஐயா நான் வந்துக்கிறேன்.
ஏய், நன்றாக உணவதிராயா உண்ட வயக்கு தொண்டனுக்கும் உண்டு.
நல்ல சாப்பாடு. என்ன சொல்ற?
சென்று ஓய்வெடுத்துக்கோ.
ஓய்வா? அப்படியா ஐயா ஐயா சொன்ன மாதிரியா என்ன ஓய்வு விட்டுக்கிட்டாரு.
ஐயா டேய் ஆ பிடிக்காது.
சும்மா இருந்தா பிடிக்காது, தூக்கம் வர்றா.
டேய் நான் என்ன பண்ணும்?
நான் பக்தி பாட்டு பாடுறேன். கோவிந்தா போடுனா நான் பாடும்போது சாமியோட கிளம்பி விடுறோம்.
இதானா? ஆ நான் கோவிந்தா போனா தானே பாடுறேன்.
ஆ அன்னத்தை பாத்தியா அப்பாச்சி கே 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 அப்பாத்தியா அப்பாச்சி ஏ ஏ ஏ ஏ ஏ.
கோவிந்தா கோவிந்தா.
ஐயா குத்துன காக்கா வலி போறது
அம்மால இதா பக்தி பாட்டியா?
வேற என்ன?
இன்னொரு வாட்டி பாரியா.
ஏய் மானாண்ட வேற என்ன வச்சு போற?
ஏய் பாருடா நீ பாரா.
பாடித்தாவணுமா? அன்னத்தை பாத்தியா அப்பாச்சி கே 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 அப்பாத்தியா அப்பாச்சி.
ஏய் ஏய்
ஏ
ஏய்
ஏன்டா வலிப்பு வந்தா இரும்பு கொடுத்தா தான் நிக்கணும்னு பார்த்தேன். ஜாட்டி கொடுத்தாலும் நிக்குது, இரும்பு கொடுத்தாலும் நிக்குது.
இது கொடுத்தா நிக்குமே வலிப்பு.
அதுதான் பல வித்தியாசமான காக வலி போயுது.
ஆண்டா பையா
ஐயா என்ன
நான் என்ன சொன்னேன், நீங்க என்ன பண்ணுகிறீங்க?
நீ என்ன சொல்லிட்டு வந்த?
நீ என்ன சொன்ன பையா?
ஏய் ஏய்
உங்க எஜமானுக்கு புரியும்படி நான் வந்திருப்பதாக சொல்ல சொன்னேன்.
புரியும்படி
அதான் போய் சொல்லிட்டு வந்தேன். நான் வந்துக்கிறேனே.
நான் வந்திருக்கா.
உண்டா கிளப்பி தொண்டருக்கு கொண்டு சென்று ஓய்வு வச்சுக்கிட்டாரு. சும்மா இருந்தா பிடிக்காது, பக்தி பாட்டு பாண்டுக்கிறோம்.
இப்ப பாடு வந்து பக்தி பாட்டு.
ஆ
மாறி ஓத்தா பாட்டு.
டேய்
ஓய்
மாரியத்தா மாரியத்தா
மாறி ஆத்தா பாட்டு.
ஆ மாரி ஓத்தா பாட்டு.
மாரியத்தா.
டேய் டேய் பிரம்மனுடைய சுத நாரத மகம்.
ஓ இதானே உன் பேரு? போ போ. ஐயா.
டேய் ஏ டேய் கோட்டை சபைடா.
நம் கொட்டையை தேடி நம் சப்பையை நாடி மொத்தம் வந்துக்கிறான்.
யாரு?
இரு, அவன் பேர் தெரியல, இரு வரேன். Please come. What is your name?
எனக்கு தமிழே தகராது.
My name is Kunjalapadam. Who are you name?
Narayanam Narayanam. எனக்கு புரியலையே.
ஏய், உன் பயிர் என்ன?
ஐயா ரெண்டு பயிர்.
என் பயிர் குண்டு ஓணுமா?
டேய் நாரதம்.
போ, ஓரமா போ. ஐயா, நம் நாட்டை தேடி பெருமண சொத்தை வந்துக்கிறான்.
ஏ டேய் பெருமுடைய சுத பேரை கேட்டியா?
ஆ, அதுதான் மறந்துட்டேன்.
போய் கேட்டு
ஏய், என்னடா ஃபிகர் கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறா?
சிகர் தான்டா பேரு?
என்ன சொல்ற
நாரு
போ போ போ. ஐயா, நம் நாடு தேடி
ஏ வந்துட்டியா?
இரு இரு வர, அவசரப்படாத, அவசரப்படாது. பேரு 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 போ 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 போ.
நாரு
இதானா வார்த்தை? இதானே சொல்ல தெரியாதியா? நான் மூஞ்சாங்க பாரு, கொரோனா குஞ்சு வச்ச மாரி. ஐயா, நம்ம நாடு தேடி நாடு மகாமுனிவர் வந்துக்கிறாருங்க.
மேடை
டேய் நாரத பிறந்த கையாரா?
ஐயா? ஆமாங்க
டேய்
ஏய்
ஐயா.
மரியாதை கொடுத்து அழைத்து வா.
ஓ
ஏய் நவீனா,
ஆமா
மரியாதையா?
மரியாதை மேடம்.
ஓ பாரியா மரியாதையா சாமியா?
ஆ
அது போன பார்த்தா எங்க ஐயா உன்ன மரியாதையா கூட சொன்னாரியா, அதனால வாத்தா மரியாதையா வாடா.
தப்பில்லையே. என்னது?
ஏய் வாடா மரியாதையா.
கோத்தம்.
அதான் கொக்கால போய் வாடா மரியாதையா.
மேடை காமனியாட்டியா?
வாடா மரியாதையா.
அட உன் மரியாதை ரொம்ப வாரி கோட்டா.
ஐயா என்ன சொன்னாரியா?
இதுவாடா மரியாதை?
வேற எப்படியா?
மரியாதை என்றால் எப்படி தெரியுமா?
எப்படி?
சுவாமியின் பாதத்தை பணிந்து கை கட்டி வாய் பற்றி சுவாமி வாருங்கள் என்று அழைக்க வேண்டும்.
ஆ சுவாமி வாருங்கள் பையா.
ஏய் என்னடா புச்சி கட்டி சாமி கால பூச்சியா?
ஐயா சொந்த காட்டியா? சாமி காலை புடிச்சியா, கையை கட்டியா, வாய் பொத்தியா? ஏய் காலை பாது பண்ணிட்டு சுவாமி வாருங்கள்.
பாரு பாரு, நான் பார்த்து நான் பார்த்து என்னன்னு கூப்பிடா, நான் பார்த்துக்கிறேன்.
சுவாமி சுவாமி.
ஏதோ சின்ன பசங்க தெரியாம பேசிட்டோம், நீ தான் எங்களை மண்ணை வாரி விடணும்.
ஆமாண்டா, நாசமா போன மண்ணவாரி ஒரு இருந்தாலும்
ஏய் மன்னிச்சுடா, மன்னி.
மன்னித்தேன் மன்னித்தேன் மன்னித்தேன்.
ஏன் என்னன்னு கூப்பிடா? தெரியும் தெரியும், நீ சூத்த மூணு உட்காரு. நீ சாணி வாருங்கள், சாணி வாருங்கள், ஐயோ சாணி வாருங்கள்.
என்னது? சாமி வாருங்களா?
ஆமாம்பா, நல்லா ஒரு மாட்டு கொடை போடு, நல்லா வாரி கிடப்பாரு
ஏண்டா?
சாமி
காமெடி ஆட்டி.
சுவாமி வாருங்கள்.
சுவாமி வாருங்க.
சுவாமி
சாமி காசனம் விடுறா.
சாமி, ஏங்க நாடு தேடி வராங்க வந்துக்கிறீங்க, வயிற்றுக்கு என்ன தூண்டுறீங்க?
ஆமாண்டா, அந்த வயிற்றுக்கு பீ துண்டாடுறா.
பிரியப்பட்டதை
ஆ அதான் அதான் பி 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 சார்னுங்க.
பிரியப்பட்டது. டேய் பிரியப்பட்டது.
ஆ கிரிய பண்றதா சாமி.
ஆ
ஐயனே, மகத்தில் சிறந்து வந்த தவத்தில் சிறந்த தேவா மாமுனியோரே ஐயா மாமுனியோரே வருவி.
அதான். ஆ
மகத்தில் சிறந்தி வந்த மகத்தில் சிறந்தி வந்த ஜகத்தில் சிறந்த தேவா மாமுனியோரே வருவி வருவீரையா மாமுனியோரே வருவி.
மகத்தில் சிறந்து வந்த மகத்தில் சிறந்து வந்த தவத்தில் சிறந்த தேவா வருவீரையா மாமுனியோரே வருவீ.
நிறுத்து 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 நிறுத்து.
ஏய், ஆட்டா, ஆட்டா.
ஏய் நாதாரியா, என்ன வேலை நடந்துக்குது, நீ என்ன பண்ணிக்கிறீ?
என்ன கல்லு பண்ணினுங்கிறா? அடப்பாங்க, சாமிக்கு ரெண்டு குடி கட்சிக்கிட்டு கிள்ளி போடுற வர மாட்டேங்குதுடா.
ஏடா இது உனிய?
என்ன ஏங்க குடி ரசம் குடிச்சா உடம்பு குறைஞ்சிருமா?
டேய் சுவாமி அமருங்கள்.
வாங்க.
இந்த ஜகத்தில் உந்தனை போல் புவிதனில் உண்டோ ஐயா.
இந்த ஜகத்தினில் உந்தனை போல் புனிதரும் உண்டோ ஐயா?
இந்த ஜகத்தில் உந்தனை போல் புவிதனில் உண்டோ ஐயா.
ஏய், அட யாரா போடுங்க இல்லையா? ஏன்டா போய் போய் சாமி காலு மேல அடிக்கிறா?
என்ன கால் மேல அடிக்காம அவர் பத்து பேர் அமர்ந்து சபையில கால் ஆட்டமா தப்பு இல்ல?
என்னடா ஏண்டா ஐயா நாடு சாமி சிம்மாசனம் உக்காந்து சாமி ஆட்டு குடும்பம் உரிமை இல்ல?
ஏய் ஆ ஆ தப்பு
தாய்
ஆ
ஆட்டக்கூடாதா?
என்னத்தா?
காலா
முன்ன தள்ளி உட்காரு.
இந்த ஜகத்தினில் உந்தனை போல் புவிதனில் உண்டோ ஐயா.
இந்த ஜகத்தினில் உந்தனை போல் புனிதரும் உண்டோ ஐயா?
இந்த ஜகத்தினில் உந்தனை போல் புவிதனில் உண்டோ ஐயா. அகத்தை நாடி வந்ததால் சுவாமி, என் அகத்தை நாடி வந்ததால் ஆறுதல் என் சுவாமி.
மகத்தில் சிறந்து வந்த மகத்தில் சிறந்து வந்த ஜகத்தில் சிறந்த தேவா மாமுனியோரே வருவி வருவீரையா மாமுனியோரே வருவி. இந்நேரம் பல்ட்டு பின்னாடி அடிப்பார் அவரு.
ஐயா என்ன ஆச்சியா?
நவீன வாயா, கீழே விழுந்தல்ல சப்ப வரலடா.
என்ன என்னடா? ஆமா சப்பு வரலையா? ஐயோ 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 ஐயோ, போயா போயா.
என்ன என்ன
அது ஒண்ணு இல்ல, மூணு பேர் தானே கீ வந்தீங்க.
ஆமா,
சின்ன பையனுக்கு சப்பு வரலையா? உங்க ரெண்டு பேருக்கு சப்பு வருதா?
அந்த வேலைக்கு தான் வந்துக்கிறோம்.
ஆ கால் சப்ப.
ஐயனே, என்னை வாழ்த்துங்கள் ஐயனே, வாழ்த்துங்கள்.
வாழ்க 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 என்று வாழ்த்துங்க.
அண்ணா, அவன் யார்? அவன் கடுதைக்கு பிறந்தவன் மகன் நாரதன் மாவென்றாலும் கலகம்.
ஏய் ஏய்
கம்யூனிட்டி நாரதன் வாவென்றாலும் கலகம், போவென்றாலும் கலகம். இவன் தாய் என்று பார்க்க மாட்டான், தந்தை என்று பார்க்க மாட்டான், அண்ணன் என்று பார்க்க மாட்டான், தம்பி என்று பார்க்க மாட்டான். இருவரிடத்திலே கலகத்திலே முட்டி அவர்களை பிரித்து விடுவான்.
ஏய் என்ன நீடா
ஆனா போத்த தேவடியா பையா. ஐயா ரத்தத்தை பாடுறா, ரத்தத்தை பாடுறா.
ஏய் உம்மா என்ன அம்மா மேல வீங்கி போய்க்குதியா?
ஐயா, அவன் காலுக்கு பூந்தோட மாதிரியா ஏதோ இரும்பு குண்டு அடிச்சிருக்குதுடா.
ஏய் ஆ உங்க
உங்க தானடா இரும்பு குண்டியா?
சரிடா சரிடா சரிடா.
அண்ணன் தம்பி நான் இருவருமே ஒன்றாக இருக்கும் பொழுது நம்ம பிரி-